நெல் நடுவை முடிஞ்சிட்டான்னு எல்லாரும் கேட்கிய. நெல் நடுவெல்லாம் முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு how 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 கொக்கு அநியாயத்துக்கு சமட்டுது. கொக்கு கொக்கு அநியாயம் பெரிய அநியாயமாக இருக்குது. நெல் நடுவெல்லாம் முடிஞ்சிட்டு இந்த ஒரு ஐம்பது மணி நாற்று நடமா அன்னைக்கு நாற்று காணாமல் போட்டு போயிட்டுவேன். அதை இப்போ நாற்று ஒரு ஆள்கிட்ட வாங்கி எல்லையாந்து போட்டிருக்கேன். அதை நடந்துக்கு ஆள் வர மாட்டேங்குது. இப்போ நாளைக்கு கூப்பிட்டாலும் நாளைக்கு வராதான். நாளைக்கு என்னமோ அது எங்கே எங்கே யாருக்கும் நட போக வேண்டியிருக்கான். முடிஞ்சால் நாளைக்கு கார் கார்த்திகை பற்றியெல்லாம் திருக்கார்த்திகை திருக்கார்த்திகைங்கும்போது வேலைக்கு வர ஆளுவெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வேலையை முடிச்சிருங்க. அதனால் நாலு மணிக்கு நாலு மணி மூன்றரைக்கு நாங்கள் வேலையை முடிச்சிருவோம். அப்போ நீ கூப்பிடு வாரேன்னு இருக்குவேன். நம்ம வயல் பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லாயிருக்கா? நம்ம உரம் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உரம் போடலை பற்றியெல்லாம் அதான் இப்படி இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. உரம் போடல, அது நல்லா இல்லை. இந்த வயலில் வந்து கொஞ்சம் உரக்கால், அது நாற்று வேறு வயல், அந்த வேறு மண்ணோட நாற்று, அதனால தான் இது இதில் அவ்வளோ இதாக வர மாட்டேங்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை. இன்னும் இதில் கொக்கு அமுக்கியிருக்கு பாருங்கள். இதில் ரெண்டு மணி நாற்று போடணும். அந்த நாற்று மிச்சம் இருக்கும்போது இதில் ரேஸை போடணும். என்ன தெரியுது பாருங்கள், உங்களுக்கு தெரியும், பார்த்தோன்னே தெரியும். இதெல்லாம் கொக்கு அமுக்கிருக்கு. இங்கே பாருங்கள், கொக்கு எப்படி அமுக்கிருக்கு பற்றிலாம். இதில் நாற்று போடணும். இது நாற்றங்கால், நம்ம நாற்று பயிற்சி பாருங்கள், அந்த வயல் இது. நான் அந்த பக்கம் ஃபுல்லாக அமைக்கிருக்கு, ஒரே அமுக்கம் அமைக்கிருக்கு. லேசாக நாற்று போடணும். அது இல்லாமல் உரம் போட்டு இதெல்லாம் சரி ஆயிரும். இருந்தாலும் நாற்று போடணும் போடணும். தவிச்சு முடியலை. இப்போ தான் கொஞ்சம் இன்றைக்கி ரெண்டு நாளாக உடம்பு உடம்புல பிடி இருக்கா என்னன்னு தெரியல, மூச்சு விட முடியல. இந்த மண் அள்ளி செமந்த கதை. ஆமாம், மண் அள்ளி செமந்த மாதிரி இல்லை. இது இது வந்து கரையடி. இந்த வயலுக்கு பேர் நாங்கள் இந்த வய ஒவ்வொரு வயலுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருப்போம். இது கரையடி, அப்படி கால்வா, அது கரை, அதான் இது கரையடி. ஒவ்வொரு வயலுக்கும் ஒவ்வொரு பேர். அது இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும், எட்டிருந்து பார்க்கறதுக்கு தெரியாது. ஒவ்வொரு வயலுக்கும் ஒரு பேர். இது வந்து நாத்தாங்கால் வயல். நாத்தாங்கால் பாவம் நாற்று வயல்னு பற்றிலா, அதனால் இது நாத்தாங்கால் வயல். இதுதான் பெரிய வயல். இந்த வயல் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டு இந்த வயல் எத்தனை மர காப்பாடு சொல்லுங்கன்னு சொன்ன பாருங்க. இந்த வயல் வந்து மொத்தம் கிட்டத்தட்ட பத்து மர காப்பாடு இருக்கும் இந்த வயல். இப்போ அவங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும். இந்த வயல் கொஞ்சம் பச்சையாக இருக்குது, அந்த வயல் காஞ்சிருக்கா. அது காரணம் என்னென்னா அது வேறு வயக்காட்டு மண், வயக்காட்டு மண். இது தோட்ட மண் பற்றியெல்லாம். இங்கே உள்ள மண் நாற்று வந்து பச்சை கொடுத்துட்டு அங்கே உள்ளது கொஞ்சம் காஞ்சி தான் இருக்குது. How how கொக்கு அணியா எங்கே இருந்து தான் இவ்வளோ கொக்கு வருதோ தெரியல. சமட்டி அள்ளி எரியுது, முடியலை. நம்ம உரம் போட்டால் நடுவு ஃபுல்லாக அப்படியே எந்திரிச்சிடணும். ஒரு வாரத்தில் பாருங்கள் பச்சை பச்சேன்னு நிற்கும். நான் உங்ககிட்ட ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வீடியோ நான் போட்டுருவேன். நெல் நடுவையை பற்றி ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு நாளைக்கு நான் கண்டிப்பாக போட்டுருவேன், பாருங்கள்.
உரத்தை உரம் போடுறதுலேருந்து நான் ஆரம்பிச்சிருந்தேன். அது நெல் விளையிற வரைக்கும் உங்களுக்கு அடுத்த வீடியோ வந்துடும். நம்ம இது வந்து ஒரு அது என்னமோ சொல்லுவியல, போட்டியா சா டாஸா டாக்ஸா டாஸா அதுனே வச்சுக்கிடுவோம். ஏன்னா டெய்லியும் ஒரு வீடியோ வரும். இப்போ அப்பப்போ அங்கே ஒரு ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போக வேண்டியிருக்கு. அடுத்து இந்த தி வணக்கண்டா மாப்பிள்ளை அவர் வேறு ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் கூப்பிட்டாரு. அவர் இதை நடத்தாராம். கண்டிப்பாக மாப்பிள்ளை நீ வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டாரு. ஏழாம் தேதி அதுக்கு நான் போய் தான் ஆகணும் கண்டிப்பாக. போகாமல் இருந்தால் அப்புறம் அவர் மாப்பிள்ளை இப்படி பண்ணிட்டியே அப்படிம்பாரு. அவர் நல்ல மனுஷன்தான். ஆமாம், அங்கே வேறு போக வேண்டியிருக்கு. அப்புறம் திருச்செந்தூர் முருகரையாட்ட போகணும்னு சொன்னேன். தெரியும் தெரியும் சொன்னேன் யாருக்கும் அவங்களுக்கு இப்போ அது ஒரு நான் ஒரு வாரத்துக்கு முன்னே சொன்னேன். நடுவு நட்டு முடிஞ்சோன்னே முருகரையாட்ட போய் முருகரை போய் பாட்டு வரணும் அப்படின்னு. பிறகு அவர் ஏன் என்னை பெற்ற ஐயா, என் குல தெய்வம், என்னை வாழ வைக்கவர், அவரையும் பார்க்க போகணும். நம்ம ஒவ்வொரு கோயிலுக்காக போகணும். அப்படி போயிட்டு வந்தால் தான் இருக்கும். வேலை வந்து ரொம்ப இருக்காது பத்திலா, வேலையும் ரொம்ப இருக்காது. ஏன்னா நடுவையெல்லாம் இதெல்லாம் எங்கள் அப்பா பார்த்துடுவாங்க. உரம் போட்டு ஒரு மருந்து அடிச்சு விட்டாச்சு எங்கள் அப்பா அவ்வளோத்தையும் பார்த்துடுவாங்க. மாதிரி நம்ம எதுவுமே பார்க்கண்டாம். ஆமாம், அவ வீலே பார்த்துக்கிடுவாங்க அவர். ஆனால் முடியலை. ஆனால் உங்களுக்கு தெரியும் அந்த ஒரு வயல் அங்கே அந்த இந்த வயலுக்கு லாஸ்ட்டில் தான் அந்த நாற்று காணலை. மற்றபடி எல்லாமே இருக்கும். வீடியோ பார்த்தா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ரைஸ் பட்டுன்னு தட்டி விடுங்க. இப்போ தட்டவே முடிக்க எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எல்லோரும் ஒரு லட்சம் ஃபாலோஸ் வாங்கிட்டு நான் அந்த பட்டுன்னு வாங்கிட்டேன் இந்த பட்டுன்னு வாங்கிட்டேங்காவ. நான் விவசாயத்தை பற்றி தான் போடுதேன், என் மனசில் பட்டதை கருத்தை சொல்லுதேன். ஏன் சப்ரைஸ் பண்ண பயப்படுதீங்க? சப்ரைஸ் பண்ணி விடுங்க விவசாயத்துக்காவையும் கொஞ்சம். என்ன நான் அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து ஒன்று ஒன்றா போடுவேன். உங்களுக்கு இன்னொரு ஒன்று ஒன்று காட்ட போகிறேன். நினைக்கிறீங்க. இது ஆவரம் மூடு. மோட்டர் என்ன ஐயா போய் எங்கள் ஐயா போட்டுதாரு, குளிக்க போகிறாரு போல். எங்கள் ஐயா அங்கே குளிக்காரு பாருங்க, தெரியும். அங்கே இருக்கார். அந்த சிவப்பு கலரில் லைட் அடிக்க பாருங்க, அதான் எங்கள் பம்பு செட்டு. இது ஆவரமூடு. இது கொஞ்சம் ஆவரமூடு பச்சையாகவும் சாப்பிட்லாம், கொஞ்சம் கை கால் உழைச்சி கேட்கும்பாங்க. ஆவரமூடு நிறைய நன்மை இருக்குது. புளிய மரம் காய்ச்சி கொடுத்துங்க. புளிய மரம் நம்ம மரம் கிடையாது, பக்கத்து இருக்கிற மரம். அவனுக்கு நமக்கும் புளிச்சண்டை நிறையா இருக்குது. அவன் ஒரு கோட்டிக்காரப்ப எப்போ எங்கள் ஐயாட்ட போய் சண்டை போட்டு கிடப்பான். சரி, வீடியோ தொடர்ந்து போடுறதே ஒன்றுனா பாருங்க என்ன சொல்லிட்டேன்.